அனைவருக்கும் வணக்கம். இது இ ஸ்கொயர் பிளே ஆன்மீகம். நான் திருவண்ணாமலையிலிருந்து உங்கள் விஷ்ணுவர்தன். இந்த ஆண்டு மாசி மாதம் பதினாலாம் தேதி அன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கேள்வியை annamalaiyar கோவில் Shivachariyar ஒருவரிடம் நாம் கேட்டோம். அவர் கூறிய பதில் உங்கள் பார்வைக்கு. வணக்கம் sir, welcome to E square play. Sir, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
அனைவருக்கும் வணக்கம். annamalaiyar கோயிலில் வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து நாங்கள் எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்து பூஜை பண்ணின்னு வரோம். இப்போ நான் வந்து ஐம்பத்தி ஓராவது தலைமுறை. என்னுடைய பெயர் வந்து பட்டம் சிவஸ்ரீ ஹா கீர்த்திவாச சிவாசார்யர், மிராசு அர்ச்சகம், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. ஹரணம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகி பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன் அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் ஒருமே. சிவாய ருத்ராய சிவார்ச்சிதாயா மகானுபாவாய மகேஸ்வராயா சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராயா சோனாத்ரிநாதாய நமசிவாயா. அது சிவராத்திரிக்கு வந்து முக்கிய அடிப்படையே என்னன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை க்ஷேத்திரம் தான். ஏன் அப்படின்னு கேட்டால் பிரம்மா விஷ்ணுக்கள் இவங்களுடைய விவாதம் நடக்குது. யார் பெரியவங்கன்னு வரும்போது சுவாமி பெரிய ஜோதி ஸ்வரூபமும் வர்றார். ஜோதி ஸ்தம்பம், ஸ்தம்பம்னா தூண், தூண் பிழம்ப அக்னி பிழம்ப வர்றார். அந்த அக்னி பிழம்பா வரும்போது இவங்க ரெண்டு பேரும் நம்மளோட உயர்ந்தவர் சுவாமின்னு உணர்றாங்க. அப்போ அந்த நீங்கள் லிங்கோத்பவர்னு பேர், லிங்க உத்பவம். அப்போ தான் வர்றார் சுவாமி வந்து அந்த தூண்லேருந்து வெளியில் வந்து காட்சி கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா annamalaiyar கோயில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த Lingodbavar இருக்கும். சுவாமி அந்த தூண்லேருந்து வெளியில் வருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மேலே வந்து அன்னப்பட்சி ரூபத்தில் பிரம்மா மேலே இருப்பார். வராக ரூபம் பன்றி உருவத்தில் கீழே பூமியை தோண்டி மகாவிஷ்ணு இருப்பார். இது என்றைக்கு நடந்ததுன்னா கரெக்டாக மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதி நடுநிசி, அந்த Lingodbavar காலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பன்னெண்டு முப்பத்தாறு பன்னெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் அந்த காலம் தான் லிங்கோத்பவ காலம். அப்போ தான் சுவாமி முதல் முதல்ல அந்த லிங்க உத்பவமாகி வெளியில் வர்றார். அதுதான் சிவராத்திரி. அதுதான் திருவண்ணாமலை க்ஷேத்திரம் தான் சிவராத்திரிக்கு அடிப்படையே திருவண்ணாமலை தான். அப்பேற்பட்ட விசேஷமான மூர்த்தி Lingodbavar. அந்த சிவராத்திரியில் நாலு கால பூஜை சிறப்பாக நடக்கும். அதில் ரெண்டாவது காலம் Lingodbavar காலம்னே பேர் அதுக்கு. அதுக்கு விசேஷமாக லிங்கோத்பவருக்கும் நடக்கும், அண்ணாமலையாருக்கும் நடக்கும். அப்போ விசேஷமான மூர்த்தி வந்து Lingodbavar.
ஆனா ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் நாடி துதிப்பவர் பங்கில் உரைப்பவர் நாடி துதிப்பவர் பங்கில் உரைப்பவர் நம்பர் திருச்செம்பொன்னம்பலவாணர் நம்பர் திருச்செம்பொன் அம்பலவாணர் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவ மணி மாலைகள் ஆட ஆரணவ மணி மாலைகள் ஆட ஆடும் மரவம் படம் பிரித்தாட ஆரணவ மணி மாலைகள் ஆட ஆடும் மரவம் படம் பிரித்தாட சிரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட சிரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட காரணி காலி எதிர்த்து நின்றாட கனக சபைதனி லே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காரக்கள் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ.